ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட் பற்றி பார்த்துட்டு வரோம். நிறையா பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு வேக்கண்ட் வந்துருச்சு. அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. அந்த டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். மத்திய அரசு வேலை, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் என்ன போஸ்டிங் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா செக்ஷன் கண்ட்ரோலர். மொத்தம் எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு. அப்ளை பண்ணுறது இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா. ஏஜ் இருபதுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக அந்த ஏஜ் இருக்கவங்க அப்ளை பண்ணுங்கள். த்ரூ ஆன்லைன் மோடு தான். நோட்டிஃபிகேஷன் நம்பர் பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து நாலு பார் இருபத்தஞ்சு. இது வந்து ஒரு ஒரு ஜோனுக்கு வந்து பார்த்தோன்னா வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து சென்னை ஜோனு. அப்போ R R B Chennai dot G O V dot in இந்த வெப்சைட் போட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் நாலு பார் இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. சேலரி வந்து பார்த்துக்கோங்க முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா. அதிக சேலரி, நிரந்தர வேலை. கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.